தன் அறைக்கு சென்ற இனியா ஆடையை மாற்றிக்கொண்டு முகம் கழுவி விட்டு வந்து கட்டிலில் அமர்ந்தாள். உடனே கதவை தட்டிவிட்டு அவள் சகோதரி வந்து மாத்திரையை இனியாவிடம் கொடுத்தாள். மாத்திரையை கொடுத்துவிட்டு, நிஜமாகவே தலைவலியா இனியா என வினவினாள். இனியா தமக்கையிடம் பொய் சொல்ல விருப்பமின்றி, ஏனக்கா இவ்வாறு கேட்கிறாய் என கேட்டாள். நீ நேரடியாக பதில் கூறாமல் எதிர்கேள்வி கேட்பதிலிருந்தே நீ பொய் சொல்கிறாய் என்பது தெரிகிறது என கூறிவிட்டு, ஏன் இனியா இவ்வாறு செய்கிறாய்? அப்பா மதியம் வந்ததிலிருந்து நீ எப்போது வருவாய் என்று எத்தனை முறை கேட்டுவிட்டார் தெரியுமா? உன்னை மருத்துவமனைக்கே சென்று அழைத்து வரட்டுமா என்று வேறு கேட்டார். அம்மாதான் வேண்டாம் என சொல்லிவிட்டார். அவர் உன்மேல் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் தெரியுமா? அதுவும் நம்மை பார்க்காமல் ஒரு மாதம் பிரிந்து வந்தவரிடம் நீ முகம் கொடுத்து கூட பேசாமல் தலைவலி என்று இங்கு வந்து உட்கார்ந்திருக்கிறாய். உன்னை என்னதான் செய்வது? அக்கா, நான் என்ன செய்யட்டும்? என்னால் அவரிடம் நார்மலாக பேச இயலவில்லை. நான் என்ன செய்வது என கேட்டார். என்னை ஏனடி கேட்கிறாய்? ஊருக்கே ஆலோசனை தரும் சைக்காட்ரிஸ்டாக இருக்கிறாய். நீ ஏன் நான் என்ன செய்வது என்று என்னிடம் கேட்கிறாய் என கோபமாக கேட்டார். எல்லாம் தெரிந்தும் நீ இவ்வாறு பேசினால் நான் என்ன செய்வது? நான் அவர் வருந்தும்படி எதுவும் பேசினேனா? அப்படி நான் பேசியிருந்தால் நீ என்னை குற்றம் சொல்வதில் நியாயம் இருக்கு என்றாள் இனியா. நீ வேண்டுமென்றே இவ்வாறு பேசுகிறாய். ஒரு மாதம் கழித்து வந்த மனிதரிடம் இவ்வாறு தான் பேசுவார்களா இனியா? உனக்கு அப்பாவை பிடிக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை, உனக்கு அவரை பிடிக்கும் என்று எனக்கு தெரியும். நான் உன் டைரியை படித்து இருக்கிறேன் இனியா. அதில் நீ அப்பாவை பற்றி எழுதியிருக்கிறாய் என்றாள் ஜோதி. இனியா ஒரு நிமிடம் திகைத்தாள். ஆனால் எதுவும் பேசவில்லை. ஜோதியை தொடர்ந்து பேசினாள். நீ அவரை மட்டும் தண்டிக்கவில்லை, உன்னையும் வருத்தி கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. நீ செய்யும் இந்த செயலால் யாருக்கு என்ன நன்மை என்பதை எண்ணிப்பார். அம்மாவும் வருந்துகிறார். இதையெல்லாம் ஏன் நீ யோசித்து பார்க்க மறுக்கிறாய் என்றாள். அக்கா, நீ கூறுபவையெல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை. எனக்கு எல்லாம் புரிகிறது. ஆனால் நீ என்னையும் சிறிது புரிந்து கொள்ள முயற்சி செய். எனக்கு அப்பாவிடம் பேசக்கூடாது என்றெல்லாம் எந்த எண்ணமும் இல்லை. ஆனால் என்னால் அவரிடம் சரியாக பேச இயலவில்லை. நான் என்ன செய்வது அக்கா என வினவினாள் தங்கை. இப்படி சொன்னால் என்னடி செய்வது? ஊருக்கே கவுன்சிலிங் செய்யும் உன்னை வேறு எங்காவது தான் கவுன்சிலிங் கொடுக்க அழைத்துச் செல்ல வேண்டும் போல என்றாள் தமக்கை. அவரிடம் சகஜமாக பேச முயற்சி செய் இனியா. நீ அப்பாவிடம் நார்மலாக பேசினால்தான் இந்த வீட்டில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். கூடிய விரைவில் எல்லாம் சரியாகிவிடும் என்றாள்.
அக்கா, நிஜமாகவே நீ நன்றாக கவுன்சிலிங் செய்கிறாய். நீயும் வேண்டுமானால் என்னுடன் சேர்ந்து விடு என்றாள் இனியா. பேச்சை மாற்றுவதற்கு உன்னிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டுமென அம்மா கூறுவார்கள். அது எவ்வளவு நிஜம் என்று நான் இப்போதுதான் தெரிந்து கொள்கிறேன். சரி அக்கா, நீ சொன்னதை நான் மனதில் வைத்துக் கொள்கிறேன். அப்படி இருப்பதற்கு முயற்சி செய்கிறேன், போதுமா? அதற்குள் கீழே இனியாவின் தாயும் தந்தையும் பேசிக்கொண்டிருந்தார்கள். கீழே ராஜகோபால், இனியா என்னை என்றுதான் மன்னிப்பாள் லட்சுமி என்றார். ஏன் இவ்வாறு பேசுகிறீர்கள்? அவள் ஏன் உங்களை மன்னிக்க வேண்டும்? நீங்கள் அவளிடம் மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு எந்த தவறும் செய்யவில்லை. இல்லை லட்சுமி, நீ பெரிய மனது இருப்பதால் இவ்வாறு கூறுகிறாய். நான் எந்த அளவு செய்துள்ளேன் என்று எனக்கு தெரியும் அல்லவா? அதனால்தான் என் மனம் என்னை குத்துகிறது. அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு என்று போகும் என்றே தெரியவில்லை. உனக்கு தெரியுமா லட்சுமி, ஜோதியின் திருமணத்தின் போது மாப்பிள்ளை நல்லவராக இருக்க வேண்டும் என்று நான் எந்த அளவு கடவுளிடம் வேண்டினேன் தெரியுமா? பெண்ணை பெற்ற எல்லா பெற்றோருக்கும் இந்த எண்ணம் இருக்குமல்லவா? உன் பெற்றோரும் இவ்வாறு தானே எண்ணியிருப்பார்கள். ஆனால் அவர்கள் பிரார்த்தனைக்கு ஏற்றவாறு நான் நடந்து கொள்ளவில்லை அல்லவா என வருந்தினார். லட்சுமி அவருக்கு ஏதோ சமாதானம் கூறிக்கொண்டு இருந்தார். மாடிப்படிகளில் நின்று கொண்டு இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த இனியாவிற்கு கொஞ்சம் மனம் திருப்தியாக இருந்தது. தந்தையை நாம் அதிகமாக வருத்தப்பட வைக்கிறோமோ என்று அவளுக்கும் வருத்தமாகவே இருந்தது. கீழே சென்ற இனியா பெற்றோரை பார்த்து, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் ஏதாவது உங்களை டிஸ்டர்ப் செய்து விட்டேனா என கேட்டார். ராஜகோபாலுக்கு மகிழ்ச்சியாக, இல்லையம்மா, நீ போய் எங்களுக்கு தொந்தரவு என்று நாங்கள் எண்ணுவோமா என்றார். ஆனால் அம்மா ஒன்றும் சொல்லவில்லையே அப்பா, ஒருவேளை நான் அம்மாவிற்கு இடைஞ்சலாக இருக்கிறேனோ என கேட்டார். என்னடி, இன்று உனக்கு வேறு ஆள் கிடைக்கவில்லையா? என்னிடம் வம்பு வளர்க்கிறாய் என்றாள் லட்சுமி. பார்த்தீங்களாப்பா, அம்மா அப்பவும் அப்படியெல்லாம் இல்லை என சொல்லவில்லை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நான் உங்களை தொந்தரவு பண்ணிட்டேன் தானே அர்த்தம் என்றாள் மீண்டும். இந்த முறை ராஜகோபால் தலையிடும் முன்பே லட்சுமியை இடை புகுந்து, அவ்வாறெல்லாம் இல்லை, போதுமா என கூறினார். இப்ப சரி என கூறி இனியா சிரித்தாள். அவள் தந்தைக்கு இனியாவின் இந்த செயலே போதுமானதாக இருந்தது. அவர் முகமெல்லாம் சிரிப்பாக இருந்தது. அதை பார்த்த அவர் தாயின் முகமும் பிரகாசித்தது. இனியாவிற்கும் இதையெல்லாம் பார்க்க மகிழ்ச்சியாக இருந்தது. அவள் இந்த நிகழ்வை இன்னும் மகிழ்வாக்க விரும்பினாள். என்ன செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கும் போதே அபிக்குட்டி அங்கு வந்து சேர்ந்தாள். இனியா அபியிடம், அபி, உனக்கு ஐஸ்கிரீம் வேண்டுமா என கேட்டாள். ஆமா சித்தி, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும். சரி, அப்ப தாத்தாவை கிளம்ப சொல்லு, நாம 3 பேரும் கடைக்கு போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவோம். அதற்குள் ராஜகோபால், நிஜமாகவா இனியா என கேட்டார். அபி, தாத்தா கிளம்பாம ஏன் பேசிக்கிட்டு இருக்காருன்னு கேளுடா செல்லம். அபி தாத்தா கிட்ட போய், கிளம்புங்க தாத்தா, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரலாம் என்று அவரை துரத்தினார். அவரும் சரி என்று சிரித்து கொண்டே மகிழ்ச்சியாக எழுந்து சென்றார். ஐ, ஐ ஐஸ்கிரீம் சாப்பிட போறேன் என குதித்து கொண்டே அபி வீட்டையே சுற்றி வந்தாள். அபியின் சத்தத்தை கேட்டுக்கொண்டே வந்த ஜோதி ஐஸ்கிரீமை பற்றி கேட்டுவிட்டு, ஐஸ்கிரீம் எல்லாம் வேண்டாம், உனக்கு யார் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொன்னது என கேட்டாள். இடையில் புகுந்த லட்சுமி, விடு ஜோதி, இன்று ஒரு நாள் சாப்பிட்டு போகட்டும் என்றாள். அம்மா, அதெல்லாம் முடியாது, அவ தினமும் இப்படித்தான் எப்படியாவது யாரையாவது ஏமாற்றி ஐஸ்கிரீம் சாப்பிட்றா என கூறினாள். லட்சுமி, இனியா தான் ஐஸ்கிரீம் பற்றி ஆரம்பித்தா. இனியா, அபி, உங்க அப்பா 3 பேரும் போய் வாங்கிட்டு வர போறாங்களாம், இதுக்கு மேலேயும் ஏதாவது சொல்ல போறியா என கேட்டார். இல்லை என தலையசைத்தாள் ஜோதி. மூவரும் சென்று ஐஸ்கிரீம் வாங்கி கொண்டு வந்து அனைவரும் சாப்பிட்டனர். அதற்குள் பாலுவும் வந்திருந்தான். அனைவரின் மனமும் நிறைவாக இருந்தது. இனியா காலையில் விழிக்கும் போதே என்னவோ மாதிரி உணர்ந்தாள். ஆனால் அவளுக்கு என்னவென்று தெரியவில்லை. எழுந்து அபியுடனே நேற்று போலவே தோட்டத்தில் ஓடினாள். இன்று அவள் தந்தை மாடியிலிருந்து இனியாவின் குறும்புகளை ரசித்து கொண்டிருந்தார். இனியா காலை உணவை முடித்து மருத்துவமனைக்கு கிளம்புவதாக கூறி அபிக்கு முத்தமிட்டு விட்டு கிளம்பினாள். தாய் தந்தையிடமும் சொல்லிவிட்டு கிளம்பினாள். அவள் ஸ்கூட்டி இன்னும் சரியாகி வந்திருக்கவில்லை. நம் ஆட்டோக்காரரை வர சொல்லியிருக்கிறாயா, இல்லை தெருமுனையில் சென்று ஏறிக்கொள்ளப் போகிறாயா என கேட்டார் லட்சுமி. அவருக்கு ஸ்கூல் சவாரி இருக்கும், அதனால் நானே போய் ஏறிக்கொள்கிறேன் அம்மா. அதற்குள் இடையிட்ட ராஜகோபால், வண்டி சரியில்லையா, நீ ஏமா ஆட்டோவில் செல்கிறாய், நான் காரில் விட்டு விட்டு வருகிறேன் வா என கூறினார். இனியா வேண்டாம் என்று எவ்வளவு கூறியும் கேட்காமல் அவள் தந்தையே அவளை மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்று விட்டார். மாலையும் தான் வந்து அழைத்துச் செல்வதாக கூறினார். இனியா மருத்துவமனைக்குள் சென்றாள். உள்ளே செல்லும் போதே ஏனோ மாறுதலை உணர்ந்தாள். அவளை அதை பற்றி மேலும் எண்ண விடாமல் டாக்டர் ரவி அங்கு வந்து சேர்ந்தான். இனியா, 10:30 மணிக்கு இன்று உனக்கு ஏதாவது அப்பாயின்மெண்ட் இருக்கிறதா என கேட்டான். இல்லை, இன்று மதியம் 2 மணிக்குத்தான் இருக்கிறது, ஏன் என்று வினவினாள். இல்லை, சாந்தி என்று ஒரு டாக்டர் இங்கு முன்பு பணிபுரிந்தார் என்று கூறியிருக்கிறேன் அல்லவா, அவரின் மகன் 12ஆம் வகுப்பு தான் படிக்கிறான். அவன் 2 முறை தற்கொலை முயற்சி செய்திருக்கிறானாம். அவனை கவுன்சிலிங்கிற்கு அழைத்து கொண்டு வருவதாக கூறினார், அதனால் தான் கேட்கிறேன் என்றான். இனியா சரியென தலையசைத்து விட்டு, அப்படியென்றால் மற்றவர்களை எல்லாம் மாலைதான் போய் பார்க்க வேண்டும் என எண்ணிக்கொண்டு கார்த்திக்கை பார்க்கச் சென்றாள். நேற்றை விட கார்த்திக் இன்று ஓரளவு நன்றாக பேசினான். இனியாவிற்கு அது ஓரளவுக்கு ஆறுதலாக இருந்தது.
கார்த்திக் பேச பேச இனியாவிற்கு ஆச்சரியம் அதிகமாகிக் கொண்டே போனது. என்ன கார்த்திக், இன்று என்ன அதிசயம் நிகழ்ந்தது? எங்க கார்த்திக் பழையபடி நன்றாக பேசுகிறானே என கேட்டாள். அதற்குள் அறைக்குள் நுழைந்த கார்த்திக்கின் தாய் இனியாவின் பேச்சை கேட்டுவிட்டு அதற்கு பதில் கூறினாள். நேற்று ஒருவர் வந்து கார்த்திக்கிடம் பேசிக்கொண்டிருந்தார். அவர் வந்து பேசியதிலிருந்து கார்த்திக் மறுபடியும் தெம்பாக பேச ஆரம்பித்து விட்டான் என கூறினாள். இனியாவிற்கு ஏனோ இளவரசனின் ஞாபகம்தான் வந்தது. அவளுக்கு அவள் சிந்தனையை எண்ணியே வெட்கமாக இருந்தது. இப்போது ஏன் அவனின் ஞாபகம் வருகிறது? வந்தது ஏதாவது டாக்டராகத்தான் இருக்கும் என்று எண்ணி அதையே கார்த்திக்கின் அன்னையிடமும் விசாரித்தாள். இல்லை, டாக்டர் எல்லாம் இல்லை, அவரின் உறவினர் யாரையோ இங்கு சேர்த்திருப்பதாக கூறினார். அதற்குள் கார்த்திக், அக்கா, அந்த அங்கிள் ரொம்ப சூப்பராக பேசினார் தெரியுமா, எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிடுச்சு என அவன் பேசிக்கொண்டே போனான். இனியாவிற்கு அது இளவரசன் தானா என தெரிந்து கொள்ளும் ஆவல் அதிகமாயிற்று. ஆனால் கார்த்திக் பேச்சை நிறுத்தினால் அல்லவா கேட்க முடியும். அவனோ பேசிக்கொண்டே செல்கிறான். அவனை இடையிட்டு நிறுத்திய இனியா, அவர் யார் என்று தெரியுமா கார்த்திக் என வினவினாள். உங்களுக்கு தெரிந்தவர் என்றுதான் கூறினார் அக்கா. எனக்கு யார் என்று தெரியலையாடா. அவர் தம்பியை இங்கு சேர்த்திருப்பதாக கூறினார் அக்கா. அவர் பெயர், அவர் பெயர் என இழுத்தான். பெயர் என்னடா என்றாள். பெயர் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, ஆனால் இப்போது வரமாட்டேன் என்கிறது அக்கா. இளவரசனா என்றாள் இனியா. ஆமக்கா என குதித்தான் சிறுவன். இந்த பெயரை எப்படிடா மறந்தாய் என கடிந்தாள் இனியா. சரிவிடு, வேறு என்ன கூறினார் என்று கேட்டு தெரிந்து கொண்டாள். கார்த்திக்கின் அறையை விட்டு வெளியே வந்தபோதே மணி 10:20 இருந்தது. இனியாவிற்கு எதையும் யோசிக்கும் அவகாசம் இல்லை. அவள் அறையை அடைந்து மனதை கவுன்சிலிங் கொடுப்பதற்கு தயாராக்கி கொண்டாள். கவுன்சிலிங் கொடுக்கும்போது நம் சொந்த பிரச்சனைகள் குறுக்கிடக்கூடாது என்பதில் அவள் தெளிவாக இருந்தாள். 10 நிமிடங்களில் டாக்டர் ரவி டாக்டர் சாந்தியையும் அவர் மகனையும் அழைத்து கொண்டு வந்தார். அவர் மகனின் பெயர் பரத். இருவரையும் அறிமுகப்படுத்திவிட்டு சென்றான். இனியா முதல் கட்டமாக சாந்தியிடமும் அவர் மகனிடமும் தனித்தனியாக பேசினாள். அவளுக்கு பிரச்சனை என்னவென்று புரிந்தது. டாக்டர் சாந்தியிடம் மறுபடியும் பேசலாம் என்று பார்த்தால் அவருக்கு ஏதோ அப்பாயின்மெண்ட் இருப்பதால் 2 நாட்கள் கழித்து வருவதாக கூறினார். அவர்கள் இருவரிடமும் பேசிவிட்டு வரும்போதே மணி 1 ஆகி இருந்தது. இனியாவிற்கு சிறிது வெளியில் நடந்துவிட்டு வரலாம் என தோன்றியது. எனவே எழுந்து வெளியில் சென்றாள். இனியாவின் கால்கள் தன்னிச்சையாக நடந்து சென்றது. கடைசியில் இனியா சந்தரின் அறையின் வெளியில் நின்று கொண்டிருந்தாள். நேற்றைய முன்தினத்தில் இருந்து நடந்ததையெல்லாம் எண்ணி பார்த்தாள். திடீரென்று எங்கிருந்தோ இளவரசனின் குரல் கேட்பதை போல் இருந்தது. பிரம்மை என்று எண்ணிக்கொண்டாள். ஆனால் இளவரசன் நிஜமாகவே இனியாவின் முன் நின்று கொண்டிருந்தான். இனியாவிற்கு சுத்தமாக ஒன்றும் புரியவில்லை. இனியாவால் அந்த மோன நிலையில் இருந்து வெளியவே வர இயலவில்லை.